உண்மை புலப்படும். தலைவர் கலைஞர் அடிக்கடி சொல்லுவார், எனக்கு அரசியல் களத்திலே சமூக பணியிலே சில நேரம் தொய்வோ சோர்வோ ஏற்படும் போது நான் இலக்கிய அரங்குகளுக்கு சென்று அந்த வலியை, அந்த வேதனையை, அந்த களைப்பை, அந்த கவலையை நான் போக்கிக் கொள்வேன் என்று சொல்வார். அப்படித்தான் நான் பார்க்கிறேன். இந்த 2025 ஆண்டு பிறந்தது முதல் பிப்ரவரி 8ஆம் தேதி நாமெல்லாம் பொங்கல் திருநாளிலே நாங்கெல்லாம் மாவட்ட கழக செயலாளர் சென்று தலைவரை பார்த்தோம். எல்லோருமே பார்த்தோம். தலைவர் நம்ம போய் ஜனவரியில் பார்த்தோம். பிப்ரவரி 8ஆம் தேதி நம்முடைய மத்திய மாவட்டம் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் நாசருடைய மாவட்டத்திற்கு தளபதி அவர்கள் வந்தார் பிப்ரவரி 8. அதற்கு பிறகு மேற்கு மாவட்டம் சந்திரனுடைய, நம்முடைய திருத்தணி சந்திரனுடைய மாவட்டத்துக்கு மார்ச் மாதம் 12ஆம் தேதி வந்தார். அங்கெல்லாம் கூட்டங்கள் நடைபெற்றன, கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றன. ஆனால் நம்முடைய இந்த வருகின்ற மார்ச் 3ஆம் தேதி, மார்ச் 19 மணிக்கும் ஏப்ரல் 19ஆம் தேதி தலைவர் அவர்கள் நம்முடைய கிழக்கு மாவட்டத்துக்கு 1 லட்சம் பேருக்கு நலத்திட்ட உதவிகளை தர வழங்கியிருக்கிறார். இதிலிருந்து ஒரு உண்மை என்ன தெரியும்னா, தலைவர் அவர்கள் இந்த மாவட்டத்தை ரொம்ப நேசிக்கிறார். தன்னுடைய உள்ளத்திலே இந்த மாவட்டத்தை அவர் பெரிதும் விரும்புகிறார். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தலைவர் ரொம்ப சந்தோஷமா இருக்கார். இந்த வருடம் பிறந்து 3 முறை மாவட்ட கழக செயலாளரோடு நான் பார்த்தேன். எல்லோரும் பார்த்திருப்பீங்க. பல மாவட்டங்கள் பல பேர் பார்க்குறாங்க. ஆனால் நம்ம மாவட்டத்துக்கு போகும்போது மகிழ்ச்சியாகிறார், ஒரு முகம் மலர்கிறது. அந்த தலைவர் வாழ வேண்டும், அந்த தலைவரை நாம் வரவேற்க வேண்டும். ஏறக்குறைய மாஸ்கோ அணிவகுப்பு என்று சொல்வார்கள், லட்சக்கணக்கில் திரண்டார்கள் என்று சொல்வார்கள். அதை போல வேறு எந்த மாவட்டத்திலும் இல்லாத அளவிற்கு நம்முடைய ஒப்பற்ற தலைவரை, மகத்தான தலைவரை, நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை நாம் வரவேற்க வேண்டும். அதிலே நீங்கள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு நம்முடைய மகிழ்ச்சியை, நம்முடைய ஆரவாரத்தை, நம்முடைய வாழ்த்துக்களை அவர் வாழ்க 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 என்று கோஷமிட்டு வாழ்த்த வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த நகர கழக செயலாளர் மாமா ரவிக்குமாருக்கும் மாவட்ட கழக செயலாளருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.